தம்பி, எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் போய் ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் வீட்டுக்கு திரும்பி போயிடுங்க. நான் உங்களுக்கு எல்லாம் ஏற்பாடாக்கிட்டு உங்களை வரவழைக்கிறேன். சரியா? ம், படிக்கிறதுக்கு இப்போ இந்த மூணு செம் எப்படி எழுத முடியும்பா?
ஓகே மேம், அது கரஸில் எழுதிக்கலாம் மேம்.
எழுதிக்கலாமா?
எழுதிக்கலாம் மேம்.
அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்?
காலேஜில் போய் ஃபஸ்ட்டு டிசி இன்னும் எதுவுமே வாங்கலை மேம். எல்லாம் காலேஜில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு போய் டிசி டிசி கேட்கணும் மேம்.
இப்போ இந்த இப்போ இந்த கன்சல்டேஷன் முடிச்சுட்டு போயிட்டு அதெல்லாம் பண்ணிடுறீங்களா?
ஓகேங்க மேம்.
யா, ஹலோ, வணக்கம். எனக்கு நான் Lakshmy Ramakrishnan பேசுகிறேன். எனக்கு ஒரு ஒரு பையன், twenty three year old boy. அவருக்கு வந்து he is into addiction, but the other one is major. So என்ன என்ன ப்ரொசீஜர்மா அங்கே கூட்டிகிட்டு வந்து இது பண்ணது எனக்கு கொஞ்சம் விவரமாக சொல்ல முடியுமா? நாளைக்கு பத்து மணிக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
சரிங்க.
ஸோ ஒரு விஷயம் சொல்கிறேன் சவிஷன், நீங்கள் அங்கே போய் பாருங்கள். பார்த்துட்டு கன்சல்டேஷன் சைக்காலஜிஸ்டெல்லாம் பார்த்துடுவாங்க. அதுக்கப்புறம் முப்பது நாள் இருக்கணுமா ஹாஸ்பிட்டலில்.
சரிங்க.
முப்பது நாள் இருந்து நீங்களும் கூட இருக்கணும்.
சரி சரி.
ஓகே, எவ்வளோ செலவாகும்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லணும், இப்படி நீங்கள் டெய்லி வேஜ் ஏர்னர்ஸ் இந்த மாதிரி இதில் எவ்வளோ கன்செஷன் கொடுக்க முடியும் கேளுங்க. அவங்க எவ்வளோ சொல்கிறாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் அது என்ன பண்ணணும்னு நாங்கள் சொல்கிறோம் உங்கள்கிட்ட.
ஓகே
ஓகே, கே சொல்லும்போது நீங்கள் கண் உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்க.
சரிங்க மேம். சரிங்க.
அங்கே உங்களால் அவ்வளோ அமௌண்ட் கொடுக்க முடியாதுன்னா அது எவ்வளோ கன்செஷன் கொடுக்க முடியும் பாருங்கள்.
சொல்லணும். ஆமாம்.
ஃபைனலி அவங்க என்ன அமௌண்ட் சொல்கிறாங்க பாருங்கள்.
சரி.
அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கொடுப்போம். ஓகே, பட் ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த மாதிரி வாய்ப்பு வாழ்க்கையில் ஒரு வாட்டி தான் கிடைக்கும்.
ஓகே
அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தி. ஓகே, உங்கள் மனசில் என்ன இருக்கோ நீங்கள் அங்கே போய் பேசலாம்.
ஓகே.
ஹலோ,
ஹலோ,
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க மிஸ்டர் செல்வகுமார்,
ஆ சொல்லுங்கள் மேடம்.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்களேன்.
ஆ சொல்லுங்கள் மேடம்.
ஆ மிஸ், உங்கள் பையன் சபீஷனும் அவங்க அம்மா சித்ராவும் ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்காங்க.
எங்கே மேம்?
Kalaignar TV ங்க,
கலைஞர்.
Kalaignar TV உண்மை வெல்லும் ஷோக்கு வந்திருக்காங்க.
சரிங்க சரிங்க
உங்க பையன் வந்து இந்த பழக்க அவருக்கு இருக்கு.
மேம். உங்கள் உங்கள் நேம்?
Lakshmy Ramakrishnan.
ஆ, ஏற்கனவே ப்ரோக்ராம் பார்த்துருக்கேன்.
ஆ, உங்க பையன் வந்து உங்க பையன்கிட்ட நான் பேசினேன்.
சரிங்க சரிங்க.
அவர் வந்து எப்படியாவது இந்த பழக்கத்துலேருந்து வெளியே வரணும்னு ஆசைப்படுறாரு.